அப்போ பிள்ளைகளுக்கு சந்தோஷம் வார விஷயங்களில் ஈடுபடுற அளவுக்கு எந்த அளவுக்கு நாங்கள் ஏற்படுத்தி கொடுத்துருக்குறோம். இப்போ துரதிருஷ்டவசமாக உங்களுக்கு தெரியும், இந்த கோவிடுக்கு பிறகும் இந்த பொருளாதார பிரச்சனைக்கு பிறகும் இந்த கல்விசாரா நடவடிக்கைகள் துரதிருஷ்டவசமாக நல்லாவே குறைஞ்சிட்டு. விளையாட்டு போட்டிகள், பேச்சு போட்டிகள், கலை நிகழ்ச்சிகள். இப்போ எல்லாருக்கும் படிப்பு வருமண்டு இல்லை, அகடமிக் லேர்னிங் எல்லாருக்கும் வராது. எனக்கு சிலோட படிப்பு வராது, நான் நல்லா சித்திரம் கீறுவேன், அதாவது நல்லா டான்ஸ் ஆடுவேன். அப்போ எனக்கு நான் அதில் நல்லா செய்து நீ நல்லா செய்தான்னு சொல்லி எனக்கு ஒரு பேர் கிடைச்சா எனக்கு அது ஒரு சந்தோஷம். இப்போ துரதிருஷ்டவசமாக அந்த பல்வேறு விதங்களில் சந்தோஷங்கள் கிடைக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் குறைஞ்சிட்டு. பாடசாலைகளில் முறைசாரா கல்வி, அந்த நன் அகடமிக் ஆக்டிவிட்டீஸ் குறைஞ்சிட்டு.
ம்.
பிள்ளைகள் எந்த அளவுக்கு வெளியால் போய் நண்பர்களோட விளையாட, உங்களுக்கு தெரியும் ஒரு காலத்தில் நாங்கள் ரோட்டில் பள்ளி கிரிக்கெட் அடிப்போம், பின்னேரத்தில் விளையாடுவோம், மற்ற அயல் நண்பர்களோடு சேர்ந்து விளையாடுவோம். இப்போ அந்த சந்தர்ப்பம் பிள்ளைகளுக்கு இருக்குதா? இல்லை,
இப்பொழுது மறுபக்கம் நடக்கின்றது. நாங்களே பிள்ளைகளை கொண்டு ரோட்டில் விட்டு விளையாட சொல்ல வேண்டி இருக்குது,
விளையாட சொல்ல வேண்டி இருக்கிறது. ஆனால் இப்பொழுது ஒரு பயம் ஒன்று பெற்றோருக்கு வந்து விட்டது, அது யாரோட விளையாடுமோ, கூடாத பிள்ளைகளோட சேர்ந்து விடுமோ, இப்படியான பயங்களாலேயும், மற்றது மேலதிக வகுப்பு நேரங்கள், பள்ளிக்கூடத்துலேருந்து வந்தால் பிள்ளைக்கு விளையாட டைம் இல்லை. அப்போ சந்தோஷத்தை தேடுறதுன்றது மனிதன் இயற்கை. ஒருவன் வந்து இதை கூடி நல்லா இருக்கு உனக்கு என்று சொன்னால் பிள்ளை அதை ட்ரை பண்ண ரெடியாக இருக்கேன்டா, பிள்ளைக்கு மற்ற ஒரு சந்தோஷம் வாழ்க்கையில் இல்லை.
தூண்டப்படுது.
காலையில் நேரத்துக்கு எழுப்பி தூரத்தில் இருக்கிற பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புகிறோம், ஆறு மணிக்கு வேன் வரும் அல்லது பஸ் வரும், ரைட். போனால் பிள்ளை வந்த பிறகு உடனே உடுப்பை மாற்றி கொண்டு அடுத்த டியூஷன் கிளாஸு கூட வேண்டியிருக்கு. இப்போ இந்த வீட்டை வந்து வீட்டு வேலைகள் செய்ய வேண்டியிருக்கு, பாடசாலையில் தந்த வீட்டு செயலில் முடிக்க வேண்டியிருக்கு. இப்போ பிள்ளைக்கு சந்தோஷம் எங்கே இருந்து வருது? இது ஒரு பக்கம். அடுத்ததாக அழுத்தம். உங்களுக்கு தெரியும், இந்த ஸ்காலர்ஷிப்பால் வர அழுத்தம், அது ஓ லெவல் ஏ லெவல் தொடர்ந்து போய்கொண்டிருக்கு. அப்போ அழுத்தத்திலேருந்து விடுபடுறதுக்கும் பிள்ளைகளுக்கு ஒரு மார்க்கத்தை நாங்கள் கொடுக்குறோமா? பிள்ளைகளுக்கு கதை புத்தகம் வாசிக்கிறதோ, அல்லது வீட்டில் செல்ல பிராணிகள் வளர்க்குறதோ, அல்லது வேறு விதமான எவ்வளவோ இருக்குது.
அழுத்தம் ஒன்று வருகின்ற போது டாக்டர், மாணவர்கள் மத்தியிலே கிட்டத்தட்ட எந்த வயசில் இருந்து இந்த அழுத்தம் ஆரம்பிக்கின்றது?
முதலாம் வகுப்புல இருந்தே ஆரம்பிக்குது. இப்போ முதலாம் வகுப்புக்கு ஒரு பிள்ளை போகும் பொழுது அந்த
பிள்ளைக்கு விளங்காத அழுத்தம் பண்ண, ஆனால் உண்மையாக பிள்ளைக்கு அழுத்தத்தோடு இருக்கின்றது.
பிள்ளைக்கு எழுத வாசிக்க தெரிய வேண்டிய ஒரு கட்டாயம் துரதிருஷ்டவசமாக இலங்கையில் இருக்குது. இப்போ வளர்ச்சியடைந்த நாடுகளை பார்த்தீங்கன்னா முதல் ரெண்டு மூன்று வகுப்புகளில் எழுத்த வாசியை பற்றியே கதைக்கவே மாட்டாங்க. ஆனால் இப்போ முதலாம் வகுப்பில் உங்களோட பிள்ளையை சேர்க்கிறதுன்னு சொன்னால் பள்ளிக்கூடத்தில் கேட்பினா பிள்ளைக்கு எழுத வாசிக்க தெரியுமா?
சரி,
இப்போ உண்மையாக ஒரு அஞ்சு வயசு பிள்ளைக்கு எழுத வாசிக்க தெரிய வேண்டிய அவசியம் என்ன? அதை நாங்கள் பைஃபோர்ஸாக அந்த பிள்ளைக்கு எடுத்துக்கொள்ள ஒரு விஷ முடியாத ஒரு விஷயத்தை திணிக்கிறதால நாங்கள் என்ன செய்கிறோம்?
இப்பொழுதே அழுத்தம் ஆரம்பித்து விட்டது.
அழுத்தம் அப்போவே ஆரம்பிக்குது. அதே மாதிரி இப்போ இந்த ஸ்காலர்ஷிப் எக்ஸாமுக்கு நாலாம் வகுப்பு மூன்றாம் வகுப்புல இருந்தே ஸ்காலர்ஷிப்புக்கான டியூஷன் ஸ்டார்ட் பண்ணிடுது. பெற்றோரின் எதிர்பார்ப்பு, சரியோ நீ எடுக்கணும், நீ எடுத்து தந்தா தான் எங்களுக்கு பெருமை, உனக்காக நாங்கள் இவ்வளோ டியூஷனுக்காக இவ்வளோ காசு செலவழிக்கிறோம் என்று சொல்லி அந்த பிள்ளைக்கு மேலே கொடுக்குற அழுத்தம், அந்த அழுத்தத்திலேருந்து பிள்ளை வெளியால் வாரத்துக்கு ஆரோக்கியமான வழிகளை ஏதாவது காட்டி கொடுக்குறோமா? இல்லை. அப்போ ஆரோக்கியமற்ற வழிகளை நண்பர்கள் காட்டக்குள்ள பிள்ளைகளை டக்குன்னு எடுத்துக்கொள்ள பார்க்கும்.